Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், அரசியல் சமூக செயற்பாட்டாளர் vallam basir அவர்கள். வணக்கம்.
வணக்கம். இந்த சமூக அவலங்களுக்கு எதிராக போராடக்கூடியவர்கள் மீது ஏவப்படுகிற வன்முறையை ஒருபோதும் ஏற்கவே முடியாது. ஏன்னா ரொம்ப சொற்பமாகி போய்விட்டார்கள் இன்றைக்கு சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய நபர்கள். முன்னாடியெல்லாம் நூற்றுக்கு ஒருவர் இயங்கி கொண்டிருந்த காலம் என்பது ஒன்று இருந்தது. இப்பெல்லாம் ஆயிரத்துக்கு ஒருவர் கூட இல்ல, பத்தாயிரத்துக்கு ஒருத்தர் தான் பொது வாழ்க்கைக்கே வர்றாங்க. இந்த மறைந்த zakir hussain நேற்று படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அந்த zakir hussain ஒரு விருப்ப ஓய்வு பெற்ற, அதாவது விஆர்எஸ் வாங்கி இருக்கிற துணை காவல் ஆய்வாளர், சப் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காரு. இப்ப அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு பள்ளிவாசலை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஜமாத், அதாவது அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த திருமணங்கள் செய்து வைக்கிறது, அந்த பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றாங்க இல்லையா, உறவு முறை அடிப்படை.
அது அது ஏதோ முத்தியாலா ஏதோ ஒரு பதவி பேர் சொல்றாங்களே முஸ்லிம்ஸ்ல, ஏதோ முத்தியாலா முத்தவள்ளி, ஆ முத்தவள்ளி, ஆ ஓகே ஓகே ஓ
ஆமா ஆமா, முத்தவல்லி முத்தவல்லி அது முத்தவல்லி அப்படிங்கிறது ஒரு தலைவர் பொறுப்பு. அது தலைவர் பொறுப்பு. அந்த தலைவர் பொறுப்புல அவர் இருக்காரு. அப்ப அவர் தலைவர் என்கிற நிலையிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு சென்ட் இடம் அந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான வக்பு நிலம்.
சரி.
அந்த நிலத்தை இவர் போய் ஒரு கூரை போடுவதற்காக புறப்படுற போதுதான் இந்த பிரச்சனைன்றது வருது. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சகோதரர் இஸ்லாமிய மதத்துக்கு தன்னை மாற்றிக்கொள்றாரு. அவர் பேரை வந்து தௌஃபிக்னு வச்சுட்டாரு. அவரு தான் வந்து இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணமா இருக்காரு. அவர் தான் இந்த நிலத்தை கையகப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இதற்கு பின்னால் பல சம்பவங்கள் அரங்கேறி இருப்பதாக அவருடைய ஸ்டேட்மெண்ட், யாரு மறைந்த ஜாகிர் ஹுசேனுடைய ஸ்டேட்மெண்ட்டே ரொம்ப தெல்ல தெளிவா சொல்லுது. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என் மேல பிசிஆர் ஆக்ட்ல கேஸ் போடுறாங்க அப்படின்றாரு. முதல்ல பிசிஆர் ஆக்ட்ல கேஸ் போட முடியுமா அப்படின்னா, இவர் உண்மையிலேயே கெசட்ல தன்னை வந்து ஒரு இஸ்லாமியராக மாற்றிக்கொண்டா பிசிஆர் ஆக்ட்ல கேஸ் போட முடியாது. அப்போ ஏன் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சகோதரர் தன்னை இஸ்லாமியர் என்று அறிவித்துக் கொண்டதற்கு பிறகு, தௌஃபிக் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக் கொண்டதற்கு பிறகு அவர் ஏன் இன்னும் கெசட்ல அதிகாரப்பூர்வமா மாத்தல? அப்போ அங்க ஜாகிர் ஹுசேன் ஒரு சந்தேகத்தை கிளப்புறாரு. என்ன கிளப்புறாரு அப்படின்னு சொன்னா, இந்த வக்பு நிலத்தை கையகப்படுத்துவதற்காகவே இவர் இஸ்லாமிய மதத்துக்கு மாறினாரா, அதற்காகவே திட்டமிட்டு இஸ்லாத்துக்கு வந்தாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கிறாரு. இது வந்து நம்ம ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியதான்னு கேட்டா இப்ப பிரச்சனை அது இல்லை. ஆனா திட்டமிட்டு ஒரு செயலை அவர் செய்திருக்கிறார். அதன் பொருட்டு தான் இன்றைக்கு அந்த பிசிஆர் ஆக்ட்ல எல்லாம் கேஸ் போட்டிருக்காங்க. ஒருத்தர் முஸ்லீமா மாறிட்டா முஸ்லீம் போய் எப்படி பிசிஆர் ஆக்ட்ல கேஸ் போட முடியும்? நான் டச்சபிலிட்டியில எப்படி கேஸ் ஃபைல் பண்ண முடியும்?
ம், ம்.
அப்ப இதுக்கெல்லாம் துணையாக இருந்தவர்கள் காவல்துறையினர் தான் அவருடைய காணொலியில மிக தெளிவா சொல்றாரு. ஏறக்குறைய ரெண்டு மாத காலம் முழுமையா நிறைவு பெற்றுச்சு அவர் காணொலியை பதிவு செய்து. இந்த ரெண்டு மாத காலத்துக்கு முன்பே எனக்கு வந்து கொலை மிரட்டல் இருக்கு, எனக்கு அச்சுறுத்தல் இருக்கு, நான் எந்த நேரத்திலையும் கொலை செய்யப்படலாம்னு அவர் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப ரெண்டு மாசமா காவல்துறை என்ன செஞ்சுச்சு? அவருடைய ஸ்டேட்மெண்ட்லயே ரொம்ப தெல்ல தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. காவல்துறை தான் இதற்கு பின்னால் இருந்து எல்லா வேலைகளையும் செய்தார்கள். காவல்துறை தான் எனக்கு எதிராக இருக்கிறவங்களை எல்லாம், அதாவது இந்த இடத்தை வந்து நான் மீட்டு வக்பு நிலமாகவே வைத்திருக்கணும், பொதுமக்கள் பயன்பாட்டுக்காகவே வைத்திருக்கணும்னு நான் முயற்சி எடுக்கிறேன்.
ம்.
இந்த முயற்சிக்கு யாரெல்லாம் முட்டுக்கட்டை போடுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த நிலத்தை கையகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் ஒரு சேர சேர்க்கிற வேலையை police செய்து, அதுல ரொம்ப குறிப்பா அசிஸ்டன்ட் கமிஷனர், உதவி ஆணையர், டவுனு நெல்லை டவுனுடைய உதவி ஆணையர் அந்த வேலையை செய்யறாரு, இன்ஸ்பெக்டர் அந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு சொல்லி அவர் பேரோட குறிப்பிடுறாரு. இப்ப ரெண்டு மாச காலமா ஏன் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல? ஒருத்தர் சொல்றாரு, நான் கொலை செய்யப்படுவேன், எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்றாரு. நீங்க பழைய வழக்குகள் எல்லாம் விட்டுருங்க. அவர் ரொம்ப நெடிய விளக்கத்தை ஒன்பது நிமிட காணொலியாக கொடுத்திருக்காரு. அது சமூக வலைதளங்கள் முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. செய்தி சேனல்கள்லாம் நேற்றிலிருந்து அதைத்தான் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஒருத்தர் நான் வந்து கொலை செய்யப்படுவேன்னு சொன்னதற்கு பிறகு அவருக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டியது காவல்துறையினுடைய பணியா இல்லையா? ஏன் காவல்துறை அந்த பணியை செய்ய தவறி இருக்குங்கிற கேள்வி இருக்கு ஒரு பக்கம். இன்னொன்று, தொடர்ந்து இந்த ஜாகிர் ஹுசேன் தருகிற புகார்களை எல்லாம் வாங்கி சிஎஸ்ஆர் காப்பி, இன்றைக்கு கூட சட்டமன்றத்துல முதலமைச்சர் சொல்லியிருக்கார், சிஎஸ்ஆர் காப்பி அவர் பதிவு செய்த வழக்குகளுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாங்கன்னா, சிஎஸ்ஆர் காப்பி கொடுப்பது மட்டுமே நிரந்தர தீர்வாக இருக்குமா?
ஏன் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றது இல்ல? ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டே ஃபைல் பண்ணாம அந்த வழக்குகளை எல்லாம் வைத்திருப்பதற்கு பின்னால் என்ன நடந்தது என்பதை zakir hussain தன்னுடைய காணொலியில சொல்றாரு. என்னையே கூப்பிட்டு பேரம் பேசினாங்க, நான் தானே கையெழுத்து போடணும், இந்த பிசிஆர் ஆக்ட்ல கேஸ் வந்தாலும் நான் தானே ஃபைல் பண்ணணும், நான் சொல்றது மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா இந்த கேஸை வந்து முடிச்சு வச்சிடுறேன்னு சொல்லி காவல்துறை தரப்புல என்னிடம் பேரம் பேசினாங்க. நான் செய்யாத குற்றத்துக்கு எதுக்கு அவனுக்கு லஞ்சம் கொடுக்கணும்னு சொல்லி நான் எந்திரிச்சு வந்துட்டேன், அதுக்காக தான் என் மேல கேஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப காவல்துறை இதற்கு பின்னால் இருந்து எப்படி இயங்கி இருக்குங்கிறத zakir hussain பட்டவர்த்தனமாக அறிவிக்கிறார். அதனாலதான் ரெண்டு மாத காலமாக அவர் வைத்த குற்றச்சாட்டு எதுக்குமே காவல்துறை பதில் சொல்லல. அவர் கொலை செய்யப்படுவோம்னு சொன்னதுக்கும் காவல்துறை பதிலே சொல்லல. இப்ப இதுல நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ரெண்டு தரப்பா இதுல வந்து விமர்சனங்கள் இப்ப வந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இஸ்லாமியர்கள் மீது தொடர் தாக்குதல் நடக்குதுன்னு திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சில அமைப்புகள் பேசிட்டே இருக்கிறாங்க.
ஆமா.
உண்மையா அப்படின்னு கேட்டா அதுல எந்த உண்மையுமே இல்லைன்றது யதார்த்தமான உண்மை. ஏன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம பாக்குறோம், ஹோலிங்கிற பேரால பள்ளிவாசல்களை வந்து தார்பாய் அமைச்சு மூடுகிற பணிகள் வடநாட்டுல எப்படி நடக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். முகமது அக்லாக் என்பவர் மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்கிற காரணத்துக்காக அடித்து கொல்லப்பட்டாருங்கிறத நாம பார்க்கிறோம். இப்ப தமிழ்நாட்டுல அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எங்கேயாவது நடக்குதான்னு கேட்டா எங்கேயுமே நடக்கிறது இல்லை. திருப்பரங்குன்றம் விவகாரத்துல கூட இந்த அரசு யாருடைய பக்கம் நின்றது என்று கேட்டால் கலவரத்தில் ஈடுபட வேண்டும் என்று நினைத்தவர்களுடைய பக்கம் நிக்கல, சமாதானத்தை விரும்பிய மக்கள் பக்கம் தான் நின்றது. யார் சமாதானத்தை விரும்பினார்கள்னு எல்லோருக்குமே தெரியும். அப்போ இந்த அரசு இதற்கு துணை போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமான அரசியல். அந்த இடத்துக்கு நாம போகவே தேவையில்லை. ஆனா இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைஞ்சது யாரு? காவல்துறை. இப்ப காவல்துறை இதுல தொடர்ச்சியா நீங்க வந்து தொடர்ந்து எல்லா விஷயங்கள்லயும் பாத்தீங்கன்னா காவல்துறையினுடைய மெத்தன போக்கு ஒரு பக்கம், இன்னொன்று காவல்துறை திட்டமிட்டு இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துகிற வேலையை செய்து. முதலமைச்சர் தானே சார் உள்துறை இலாக்காவுக்கு மந்திரி, அவர் கையில தானே சார் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு. அப்போ முதலமைச்சருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துறதுக்காகவே இந்த மாதிரியான அதிகாரிகள் செயல்படுறாங்கன்ற ஒரு அச்ச உணர்வு இருக்குல்ல, அதை மீண்டும் மீண்டும் காவல்துறை நிரூபித்துக் கொண்டே இருக்கு. முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். இந்த மாதிரியான நடவடிக்கைகளை உடனே தடுத்து நிறுத்தலைன்னு சொன்னா இது இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு கொந்தளிப்பு மனநிலையை மக்களிடத்துல உருவாக்கிறேன். ஏன்னா இப்ப நெல்லையில பாத்தீங்கன்னு சொன்னா நியாயத்துக்காக போராடிய ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாருங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் மக்களிடத்துல இருக்கு. இன்னொன்று, இதை காரணம் காட்டி கூறு திட்டுகிற வேலை இருக்குல்ல, பாத்தீங்களா? இஸ்லாமியர்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தான சூழல் இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய புதுக்கோட்டையை சேர்ந்த சகுபர் அலி இப்படிதான் படுகொலை செய்யப்பட்டார். அவர் யாரு? ஒரு இஸ்லாமியர். இவர் யாரு? ஒரு இஸ்லாமியர். இவர்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்கு. ஆனா அரசே போய் ஆயுதத்தை கையில கொடுத்து இந்த தௌஃபிக்னு மதம் மாறினவர்கிட்ட நீ போய் வக்பு நிலத்தை கேட்க நான் வெட்டி கொன்னுடுன்னு சொன்னிச்சா?
அரசே போய் காவல்துறைக்கு பின்னால் இருந்து இயக்கியதா? இல்ல. இந்த அரசு என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பார்த்து கொண்டிருக்கிற அரசு. ஒரு நெல்லை பகுதியில என்ன நடக்குதுங்கிறத காவல்துறை தான் ரிப்போர்ட்டா அரசுக்கு கொடுக்கணும். அப்ப இந்த காவல்துறை என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திட்டமிட்டு இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துகிற வேலையை காவல்துறையினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை முதலமைச்சர் கொஞ்சம் கனிவோடு கவனத்தில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலன்னு சொன்னா இந்த காவல்துறையினருடைய அடாவடி போக்கு தொடர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவர் புள்ளி விவரத்தோட சொல்றாரு, நீங்க வந்து ஜாகீர் ஹுசேனுடைய ஆடியோவை வீடியோவை நான் பார்த்தேன், அந்த காணொலி சமூக வலைதளத்துல பரவுது. இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு சார், சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு, எந்த எதிர்த்தரப்பினரையும் நாங்கள் தப்ப விடுவதாக இல்லை, எல்லோரையும் கைது செய்ய போறோம், ரெண்டு பேர் சரணடைஞ்சிருக்காங்க, உண்மை குற்றவாளிகள் யாருன்னு விசாரணை நடத்துறோம்னு முதலமைச்சர் சொல்லிட்டாரு. அந்த வீடியோலயே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு zakir hussain, எந்தெந்த நாள்ல எப்பப்ப நான் வழக்கு பதிவு பண்ணேன், ஆன்லைன்ல வழக்கு பதிவு பண்ணோம்னா எனக்கு மெசேஜ் வந்தது, அந்த மெசேஜ் வந்த பிறகு நான் ஒரு நம்பிக்கை அடைஞ்சேன், சரி இதுல ஒரு தீர்வு கிடைக்கும்னு. ஆனா ரெண்டு மாத காலம் கழிச்சு உங்களுடைய வழக்கு நிராகரிக்கப்பட்டதுன்னு எனக்கு சொல்லி மெசேஜ் வருது. அப்ப விசாரிக்காமலேயே ஒரு வழக்கை நிராகரிக்கிறாங்கன்னு சொன்னா காவல்துறை யாருக்கு உடந்தையா இருக்கு? நான் நேரடியாகவே போய் சொல்றேன், என்னுடைய கையொப்பத்தை போலியாக என்னுடைய கையொப்பத்தை இந்த தௌஃபிக் என்கிற நபரே கையெழுத்திட்டு இஸ்லாத்துக்கு மாறியதாக சொல்கிற அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞரே என்னுடைய கையெழுத்தை பயன்படுத்தி மின்சார வாரியத்துல என் பேரில் இருந்த மின் வாரிய இணைப்பை வந்து அவர் பேருக்கு மாத்திருக்காரு, அதையும் நான் மின் வாரியத்துல போராடி மீட்டிருக்கேன், அந்த கையெழுத்து போர்ஜரி கையெழுத்துன்னு நான் வழக்கு தொடுத்திருக்கேன், அந்த வழக்குலையும் சிஎஸ்ஆர் காப்பி மட்டும்தான் கொடுத்தாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குது, இது யாருக்கு சொந்தமான இடம்னு, அதை எடுத்துட்டு வந்து அதை அட்டாச் பண்ணி காவல்துறை கிட்ட நான் சொல்றேன், இந்த மாதிரி ஆக்கிரமிப்புகளை அகற்றணும், நான் வந்து இந்த வக்பு நிலத்தை இஸ்லாமியர்களுடைய பயன்பாட்டுக்காக பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து விட போறேன் அப்படின்னு நான் காவல்துறை இடத்துல சொல்றேன். ஆனா காவல்துறை யார் பாதிப்பை ஏற்படுத்துறாங்களோ அவங்க பக்கம் தான் நிக்குதுன்னு தேதி வாரியா என்னென்ன குற்றச்சாட்டுகள் நான் சொல்லியிருக்கேன், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன, என் பேர்ல இருந்த இணைப்பு எப்படி அவர் பேருக்கு மாறிச்சு, அதை எப்படி நான் ஃபைட் பண்ணிருக்கேன்றதை ஆவணங்களோட சொல்றாரு. இதை விட ஒரு காவல்துறைக்கு பெரிய தலைகுனிவு இருக்க முடியுமா? ரெண்டு மாத காலம் சார், ஒரு நாள் ரெண்டு நாள்னா கூட அவர் சொன்னாரு காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ளேயே தடுத்து நிறுத்தி படுகொலைகள் நடந்துருச்சுன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ரெண்டு மாத காலம் ஆனதற்கு பிறகும் எந்த நடவடிக்கையும் இல்லைன்னா நீங்க யார் யாருக்கோ அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் நீங்க வந்து police பந்தோபஸ்து போட்டு துப்பாக்கி ஏந்திய போலீஸை பின்னால் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு சமூகத்தினுடைய அவலத்தை துடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக ஒருவர் தன்னுடைய தள்ளாத வயதில் குடும்பத்தினரோடு இருக்க வேண்டிய மகிழ்ச்சியான காலம் சார், ரிட்டையர்டு ஏஜ், அப்பவும் இந்த சமூகத்துக்காக உழைக்கணும்னு சொல்லி வந்திருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
அவருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றாரு. இதை காவல்துறை ஏன் கவனத்துல எடுக்கல? அப்ப காவல்துறை யாருக்காக வேலை செய்யுதுன்ற அவர் குடும்பத்தாரினுடைய கேள்விதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய கேள்வியாக இருக்கு. திட்டமிட்டு இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காகவும் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வேண்டுமென்றே தடுத்து நிறுத்த வேண்டிய, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை சட்ட ஒழுங்குக்கு எதிராக, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போவதற்கு ஆதரவாக இயங்குகிறதோ என்கிற அச்ச உணர்வு எழுந்திருக்கு இந்த விவகாரத்துல. இதுதான் யதார்த்தமான உண்மை.
ம். அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த வீடியோவில் அந்த இன்ஸ்பெக்டர், அந்த காவல்துறை அதிகாரிகள் அவர்களுடைய பேரையே குறிப்பிடுறாரு. இவங்க தான்.
காவல்துறை அதிகாரியினுடைய பேரை மட்டும் சொல்லல சார், அவரு உதவி ஆணையர் பேரையும் சொல்றாரு.
ம், ம்,
அவரை கூப்பிட்டு யாரு பேரம் பேசினாங்கன்றதையும் சொல்றாரு.
ம்,
அவரை கூப்பிட்டு ஒரு அதிகாரி பேரம் பேசியிருக்கிறார்ல, அதையும் அவர் சொல்றாரு.
ம், ம்.
அப்போ ஒருவேளை இதுல உண்மை இல்ல, zakir hussain வந்து திட்டமிட்டு காவல்துறையை பார்த்து அவதூறு பரப்பிட்டாரு, ஒரு பக்கத்தை நீங்க பேசாதீங்க அப்படின்னு சில பேர் சொல்ல வருவாங்க. அப்படியே இருக்கட்டுமே, காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும்? என்ன சார் இப்படி ஒரு வீடியோவை போட்டிருக்கிறீங்க, யார சொல்லி நீங்க குறை சொல்லி போட்டிருக்கிறீங்க, நாங்க என்ன இதுல தவறு பண்ணோம்னு நேரடியா கூப்பிட்டு அவரை விசாரிச்சிருக்கணும்ல. அந்த வேலையாவது நீங்க செஞ்சீங்களா? அதையும் செய்யல. சரி, உங்கள் மொழியிலேயே விசாரிக்கலாம்ல, நீங்க கண்ணியமா நடத்தணும்ன்ற அவசியம் இல்லை. வழக்கமா ஒருத்தர் ஒரு அவதூறு காவல்துறை குறித்து பரப்பிட்டாலோ இல்ல உண்மையை சொல்லிட்டாலோ காவல்துறை எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்? கூப்பிட்டு வச்சு மிரட்டுவீங்கல்ல, கூப்பிட்டு வச்சு மிரட்டுவீங்கல்ல, குறைஞ்சபட்சம் அந்த மிரட்டலை கூட நீங்க விடுக்கலையே.
நடவடிக்கை எடுக்கணும்ல. ஆமா, ஆமா. ம்,
அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வு இருந்திருக்கு. இந்த வீடியோவை அவர் யாருக்கு போடுறாருன்னா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு போடுறாரு. அந்த வீடியோல அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம், உங்களுக்கு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன்னு சொல்லி தான் அந்த வீடியோவே போடுறாரு.
ம்,
அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இது மேல போய் சேர்ந்த பிறகு மேலிருந்து கீழே ஒரு விசாரணை வரும், வரும்போது அதை நம்ம எதிர்கொண்டுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இன்னொன்னு, அவரே குறிப்பிட்டதை போல அந்த மேலிருந்து கீழ் விசாரணை வருவதற்குள்ளாகவே இங்கே இவர் கதை முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு மனநிலை காவல்துறை இடத்துல இருந்ததாகத்தானே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு.
ம்.
அதனாலதானே நீங்க தாமதப்படுத்தி இருக்கிறீங்க. இந்த விவகாரத்தை அப்படியே நீங்கள் கிடப்புல வைத்திருந்ததற்கு காரணம் என்ன? இப்ப ரெண்டு மாச காலம் ஒருத்தன் சொல்றான் சார், இப்ப நான் சொல்றேன் எனக்கு ஒரு கொலை மிரட்டல் வர்றாங்க விடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றேன். இந்த சமூகத்தினுடைய அவலங்களை தோலுரித்து நான் பேசுறதுனால எனக்கு கொலை மிரட்டல் வருது அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப நீங்க எனக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்கிறத பொறுத்து தானே நான் இனிமேல் இந்த சமூகத்தில் இயங்குவதா வேண்டாமா என்கிற முடிவுக்கு வர முடியும். இப்படியே படுகொலை செய்ததை போல ஒரு ஒருவரையாக படுகொலை செய்து கொண்டே வந்தால் காவல்துறை என்ன செய்யும், என்ன நடவடிக்கை மேற்கொள்ளுங்கிற கேள்வி இருக்கு. அதனாலதான் அவங்க குடும்பத்தினர் உடலை வாங்க மறுக்கிறாங்க. இப்ப கடைசியா என்ன பேச்சுவார்த்தை? காவல்துறை ஆணையர் என்ன சொல்லியிருக்காரு, நெல்லை கமிஷனர் என்ன சொல்றாரு? கமிஷனர் வந்து நான் வந்து அந்த காவல்துறையினுடைய ரெண்டு அதிகாரிகளையும் சஸ்பெண்ட் பண்றேன், துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிடுறேன்னு சொன்ன பிறகுதான் உடலையே நீங்க வாங்கியிருக்கிறாங்க. இப்ப இந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உயிர் போன பிறகு, உடலை வாங்க மாட்டேன்னு சொன்ன பிறகு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாக அவர் தான் ஒரு ஐ ஓபனரா இருந்தாரு. அப்பவே நீங்க இதை விசாரிச்சிருக்கலாமா? இது முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய தரப்பு செய்திருக்கக்கூடிய தவறுதான். இது யாருக்கோ துணை போவதற்காக அவர்கள் செய்தார்களா அல்லது திட்டமிட்டு இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்தார்களா என்பதை முதலமைச்சர் கனிவோடு விசாரிக்கணும். இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசுனதோட இருந்துடக்கூடாது. ஏன்னா முதலமைச்சர் ஒவ்வொரு படிக்கல்லையும் ஒரு மைல்கல்லை போல எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கிறார். அவருக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுவது என்பது இது ஒட்டுமொத்த சித்தாந்தத்துக்கும் ஏற்படுகிற அவப்பெயர் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நீங்க திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு, முதலமைச்சருக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருச்சுன்றது இல்ல. இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசுன்னு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல பியூரோகிரசி ரொம்ப தப்பா இருக்கு, பியூரோகிரசியே இந்த மாடலுக்கு எதிராக இருக்கு அப்படின்னா அப்போ இந்த அதிகாரம் யார் கையில் இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. அதிகாரிகள் அவர்கள் கையில் பியூரோகிரசியை வச்சுக்கொண்டு அவர்கள் ஆட்சி நடத்துகிறார்களா அல்லது நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர்கள் ஆட்சியை நடத்துகிறார்களா? இந்த பிரச்சனை தான் சார் ஆளுநர் ரவி விவகாரத்தில் நமக்கு வந்துச்சு. யாரா இங்க அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறான்ற கேள்வி. இப்ப இதுதான் நிலைமை என்று சொன்னால் இந்த முதலமைச்சர் இன்னும் எத்தனை நாட்களுக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்க போகிறார்னு எதிர்கட்சிகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் வந்துடும். இப்ப கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்களே அண்ணா.
கூ- கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தான் கேட்டிருக்காங்க. கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து கேட்டிருக்கிறாங்க.
இல்ல சார், நியாயமா கேட்கணும். ஏன்னா நீங்க வந்து கூட்டணிங்கிறதுனாலயே பூசி மொழிகிடணும்.
அதான்
இல்ல இல்ல திமுக எந்த தவறும் செய்யல, காவல்துறை முழுமையா நேர்மையா விசாரிச்சிருக்குன்னு செஞ்சா நாமளும் துணை போறதுக்கு சமமானது. நியாயமாக கேட்கணும். இப்ப திமுகவுக்கே ஒரு நெருக்கடி இருக்கும். திமுக அரசை எப்படி கேள்வி கேட்கும்? திமுக அரசே அரசை எதிர்த்து கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேட்க முடியாது. அப்போ துணையில் இருக்கக்கூடிய, துணையாக நிற்கக்கூடிய, தோள் தரக்கூடிய தோழமை இயக்கங்கள் கேட்க வேண்டும் என்பதுதானே மரபு. நீங்க வந்து அரசை நோக்கி கேள்வி எழுப்பினால்தான் அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை opposition party shadow government sir. அதுதான் அண்ணா சொன்னார், ஒரு நிழல் அரசாங்கம். இன்னைக்கு நான் சட்டமன்றத்துல வந்து உண்மையிலேயே ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்து அது அரசியலுக்காக கொண்டு வந்தாலுமே சரி, அரசியல் செய்யறாருன்னு நான் சந்தோஷப்படுறேன். இந்த அரசியலையாவது நீங்கள் செய்கிறீர்களே என்கிற மகிழ்வு தான் எனக்கு ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக கூட்டணி கட்சிகள் எல்லாம் கேட்கணும். இன்னைக்கு கூட மதிமுக பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, பார்த்தேன். விடுதலை சிறுத்தைகள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்கு ஆதரவாக கடிதம் கொடுத்திருக்கிறார் சபாநாயகர் இடத்துல. உண்மையிலேயே கூட்டணி கட்சிகள்லாம் இதை பேசணும். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, ஒட்டுமொத்த கட்சிகளும் இதை பேசணும். ஏன்னா இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படிங்கிற அந்த செய்திக்கு துணை போறது இருக்குல்ல, இது ஒட்டுமொத்தமாக இந்த அரசு, இந்த அரசோடு துணையாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையும் சேர்த்தே கலங்கப்படுத்தும், சேர்த்தே காயப்படுத்தும். ஏன்னா இந்த அரசு சேர்த்து வைத்திருக்கிற நற்பெயர்கள் எல்லாம் இது போன்ற சம்பவங்கள் ஒரே நாளில் படுகொலியில் தள்ளிவிடும். அப்படித்தான் இந்த இரண்டு நாட்களாக சூழல் மாறி போயிருக்கு. அதிலும் இன்னும் எதிரிகள் பலமாக காவல்துறையினுடைய முன்னாள் அதிகாரி ஒருவருக்கே இந்த நிலைமையான அண்ணாமலை போன்றவர்கள் கேட்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுவதாக நினைத்து சில இஸ்லாமிய அமைப்புகள் கூட இப்போது பேசிக் கொண்டிருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். இதெல்லாம் இஸ்லாமியர்கள் இப்போது நூறு விழுக்காடு திமுகவுக்கு ஆதரவா வந்துட்டாங்க. எப்ப அதிமுக பாஜக உறவு என்பது மலர்ந்ததோ, அந்த உறவில் எந்த விரிசலும் இல்லை என்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட உணர் உணரப்பட்டதோ, அது முதல் இப்போது வரை இந்த நிமிடம் வரை நூறு விழுக்காடு சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்கு அப்படியே தவறாமல் திமுகவுக்கு கிடைக்குது. இப்ப அதுல ஒரு டேமேஜஸ் உருவாக்குறதுக்கு தான் இந்த மாதிரியான படுகொலைகள் பயன்படும். இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கிறது. நிச்சயமாக கவன ஈர்ப்பு தீர்மானம் வரவேற்கப்பட வேண்டியதுதான்.
ம். இல்லை, இப்போ தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இவருடைய வீடியோ வந்து இவர் இறப்பதற்கு முன்னாடி அவருடைய கவனத்துக்கெல்லாம் போயிருக்காது அப்படியா? இல்லை போகலையா?
இல்ல, போகாம இருந்திருந்தா இது யாருடைய கவனக்குறைவுங்கிறத யாரு ஆய்வுக்கு உட்படுத்தணும்? முதலமைச்சர் தான் ஆய்வுக்கு உட்படுத்தணும். உங்களுக்கு சார் டெய்லி அன்றாட நடக்கக்கூடிய சம்பவங்கள் நோட் போட்டு முதலமைச்சருக்கு ஒரு தனிநபரினுடைய சம்பவம் போகுதுன்றத நான் வந்து அவ்வளவு இலகுவா எடுத்துக்கல. ஏன்னா படுகொலையானதுனாலதான் இந்த செய்தி பேசு பொருளாச்சு. இப்ப ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கோ இல்லது தினந்தோறும் ஊடகங்களை அட்ரஸ் பண்ணக்கூடிய என்னை போன்ற கருத்தியலாளர்களுக்கோ கூட zakir hussain இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்காருன்றது தெரியாது முந்தா நாள் வரைக்கும்.
ஆமா ஆமா, அவர் இறந்ததுக்கு பிறகுதான் அது இதாகுது.
படுகொலை செய்யப்பட்டதுக்கு படுகொலை செய்யப்பட்ட அப்போ ஏதோ ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் அந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி செய்திகள் வரும். ஆனா காவல்துறைக்கு இது தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா காவல்துறை நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்காங்கல்ல. சம்பந்தப்பட்ட காவல், நான் என்ன கேட்கிறேன்னா சார், அவரு எல்லா காவல்துறையும்னு சொல்லலையே, ஏன் காவல்துறை இப்படி நடந்துக்குச்சு? ஒட்டுமொத்த துறையும்ல நடந்ததாக பொருள் கொள்ளப்படுது. அவர் குற்றம் சாட்டுறது ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரையும் ஒரு இன்ஸ்பெக்டரையும் தான் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பண்ணாங்கன்னு சொல்றாரு. கமிஷனர் என்ன பண்ணாரு? கமிஷனருக்கு இன்சார்ஜ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருப்பார், சூப்பரண்ட் ஆஃப் police க்கு இன்சார்ஜ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருப்பார். இந்த மாதிரிலாம் நடக்குது சார் அப்படின்னு வெளியில நடக்கிறத அந்த இன்ஸ்பெக்டர் எஸ்பிக்கு சொல்லுவார். ரிப்போர்ட் போகும், இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குதுன்னு. இப்ப சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்துட்டாங்கன்னா அந்த சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்த வழக்குல என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, என்ன விசாரணைகள் நடந்திருக்குங்கிறத டே டு டே ரிப்போர்ட் வந்து உயர் அதிகாரிகளுக்கு அனுப்புவாங்க. அப்ப அதெல்லாம் நீங்க கடந்த காலத்துல என்ன செய்தீங்கிறத வச்சுதானே அவர் ஒரு வீடியோவா போடுறாரு. அப்ப அந்த வீடியோவுக்கு என்ன பதில்? காவல்துறை தான் அதுல மெத்தன போக்கா இருந்திருக்கு. முதலமைச்சர் கவனத்துக்கு இது வராது சார், வர வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா இது அவ்வளவு பெரிய செய்தியாக கொலைக்கு முன்பு இல்லைங்கிறதுக்கு நிறைய செய்திகளை நம்ம பேச முடியும். கொலைக்கு பின்புதான் இது பேசு பொருள் ஆகுது. அப்ப ஏன் காவல்துறை இந்த தவறு? இனிமேல் தான் முதலமைச்சர் விழிப்போடு இருக்கணும்னு நான் சொல்றேன். ஏன் ஏன் இந்த கவனத்துக்கு எடுத்துட்டு வரல? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதை யாரு விசாரிச்சீங்க? ஏன் விசாரணையில இவ்வளவு பெரிய தொய்வு இருந்திருக்கு? அவர் குற்றம் சாட்டுறாரு, இது உண்மையா? இது சம்பந்தமா எனக்கு ஒரு அறிக்கை கொடுங்கன்னு முதலமைச்சர் கேட்டு வாங்கணும். முதலமைச்சர் அந்த அறிக்கையை கேட்டு வாங்கி சம்பந்தப்பட்டிருக்கிற எல்லா அதிகாரிகளையும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கலன்னு சொன்னா இது போன்ற சம்பவங்கள் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முதலமைச்சர் செய்ய மாட்டாரியா, தாய் உள்ளத்தோடு நடந்துக்குவாருன்னு சொல்லி அந்த கிராண்டடா ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்கல்ல காவல்துறையில, அது ரொம்ப மோசமான விளைவுகளை தமிழ்நாட்டுல ஏற்படுத்தி இந்த அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி.
கண்டிப்பா இது பியூரோக்ராட் லெவல்ல எப்படி அணுகியிருக்கணும், எப்படி கொண்டு போயிருக்கிறாங்க, காவல்துறை இது என்ன கோணத்துல என்ன மைண்ட் செட்ல அணுகியிருக்கு. இதுல அப்பாவி சமூக ஆர்வலர் பண்ணியிருக்கிறாரு. இதுல திடீர்னு ஒரு பட்டியல் சமூகத்தினர் முஸ்லீமா மாறி இருக்கிறாரு. இஸ்லாமா மாறுறது அவருடைய தனிப்பட்ட உரிமை, அது குறித்து நீங்களும் பேச முடியாது, நானும் பேசக்கூடாது. ஆனால் அவர் மாறியதுக்கு பிறகு பிசிஆர் கேஸ் போட்டார்னா அவர் என்ன மைண்ட் செட்ல இருக்காருன்னு அர்த்தம் இல்லை. முஸ்லீமா மாறினதுக்கு அப்புறம் பிசிஆர் கேஸை பத்தி அவர் எதுக்கு யோசிக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் இருக்கு.
அது தீண்டாமை தடுக்கப்படணுன்றதுக்கு தான் சார் அந்த செக்ஷனே கொண்டு வந்தாங்க.
ஸோ ம்.
நீங்க வந்து வேறு மதத்துக்கு வர்றதே, இப்ப மீனாட்சிபுரம் விவகாரத்தையே நீங்க எடுத்துட்டீங்கன்னா, தீண்டாமை பின்பற்றப்படுகிறது, இந்த மதத்துக்கு போனா தீண்டாமை பின்பற்றப்படாதுன்னு அந்த தீண்டாமையிலிருந்து விலக்கு பெறத்துக்கு தான் இந்த மதத்துக்கு வந்தாங்க. அப்ப அதுதான் கான்செப்ட். நீங்க ஏன் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்து இஸ்லாத்துக்கு வர்றீங்க அப்படின்னா, மெயின் கான்செப்ட் எல்லாரும் நம்மள பாய்ன்னு கூப்பிடுவான், பள்ளிவாசலுக்கு தொழுக போனா முதல் இடத்துல நின்னு நம்மளும் தொழுக முடியும், எல்லாரும் ஒரே சமமாக நடத்தக்கூடிய வாய்ப்பு அந்த மதத்துல இருக்குன்னு பார்த்து தானே வர்றான். அப்ப அந்த இடத்துக்கு நீ தீண்டாமையை பின்பற்றாத இடத்துக்கு வந்துட்டேன்னு சொன்னதற்கு பிறகு ஒன்பது ஆண்டுகள் ஆயிடுச்சுன்றாங்க. அதுதான் zakir hussain தான் சொல்றாரு. அப்ப அந்த தீண்டாமைக்கான வழக்கை நீ எடுக்கிற அப்படின்னு சொன்னா, அப்ப உன்னுடைய நோக்கம் zakir hussain சொன்னது மாதிரி இந்த சொத்தை கைப்பற்றணும் தானே. நீ ஒரு முஸ்லீமா இருந்தா இந்த வக்பு சொத்தை கைப்பற்றுறதுக்கு உனக்கு இலகுவா இருக்கும்ன்றதுனால நீ முஸ்லீமா மாறி இருக்க. உனக்கு ஆபத்து வரும்போது நீ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் உனக்கு அந்த பிசிஆர் ஆக்ட் பயன்பட்டு நீ வழக்குக்கு போயிட்டேன்னா, அப்ப நீ ஒரு சந்தர்ப்பவாதின்றது தெள்ள தெளிவா தெரியுது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே.
ம். கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அறம் சார்ந்த பிரச்சனை, நியாயம், யதார்த்தம் சார்ந்த விஷயங்கள், அதை தாண்டி காவல்துறை, சட்டம் இதை எப்படி அணுகியிருக்க வேண்டும் போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. இந்த ஆட்சி, இந்த கட்சி கவனத்துடன் செயல்பட வேணும். தெரிஞ்சோ தெரியாமலே விமர்சனம் வந்து அரசின் மீது தான் வருதுங்கிறப்ப அரசு அதை இனிமேல் வராமல் இருப்பதற்கான நடவடிக்கைகள், அந்த அதிகாரிகள் யார் போன்ற பல்வேறு விஷயங்கள் எடுக்கணுங்கிறத நம்ம மக்களுக்கு புரியும் வண்ணம் எடுத்து வச்சிருக்கீங்க. உங்க நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து விரிவான கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.